பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய பிரபல ரவுடியை பிடிக்க முடியாமல் நாற்பது மணி நேரத்திற்கும் மேலாக காவல்துறையினர் திணறினர். மலையில் பதுங்கிய பாலமுருகன் என்ற ரவுடி அங்குள்ள இண்டு இடுக்குகளில் புகுந்து கொண்டு காவல்துறைக்கு போக்கு காட்டிய நிலையில் அவரை பிடிக்க சென்ற காவல்துறையினர் மலைக்கு நடுவில் சிக்கி தவிக்கிறார்கள். அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது பார்க்கலாம். Tenkasi மாவட்டம் கடையம் பகுதியைச் சேர்ந்த பாலமுருகன் என்ற ரவுடி மீது கொலை, கொள்ளை, வழிப்பறி என தமிழ்நாடு மற்றும் கேரள காவல் நிலையங்களில் எண்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. சமீபத்தில் திருட்டு வழக்கில் சிக்கிய பாலமுருகன் கேரள மாநிலம் திருச்சூர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். சில மாதங்களுக்கு முன்பு விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட திருட்டு வழக்கில் பாலமுருகன் சிக்கினார். இந்த வழக்கு தொடர்பாக தமிழக காவல்துறையினர் திருச்சூர் சென்று பாலமுருகனை அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திவிட்டு மீண்டும் திருச்சூர் அழைத்துச் சென்றனர். அங்கு திருச்சூர் சிறைசாலை முன்பு காவல்துறையினரை தாக்கிவிட்டு தலைமறைவானார் பாலமுருகன். கடந்த ஒரு மாத காலமாக பல்வேறு பகுதிகளில் தலைமறைவாக இருந்த பாலமுருகன் தனது சொந்த ஊரான கடையத்திற்கு வந்தார். இந்த தகவல் காவல்துறையினரின் காதுகளுக்கு செல்லவே பாலமுருகனை பிடிக்க விரைந்துள்ளனர். காவல்துறையினர் வரும் தகவல் பாலமுருகனுக்கு செல்லவே உஷாரான பாலமுருகன் அருகில் இருந்த ராமநதி அணை அருகே சுமார் ஆயிரம் அடி உயரம் கொண்ட மலை குன்றின் மேல் ஏறிக்கொண்டார். ஒரு மாதமாக போக்கு காட்டி வந்த பாலமுருகனை எப்படியாவது பிடித்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் ஐந்து காவல்துறையினர் சற்றும் யோசிக்காமல் ரவுடியை பிடிக்க மலை மேல் ஏறியுள்ளனர். இந்த மலையின் அமைப்பு எப்படி இருக்கும், எந்த வழியாக செல்ல வேண்டும் என்பதை காவல்துறையினர் முன்கூட்டியே கணிக்கவில்லை என கூறப்படுகிறது. ரவுடி பாலமுருகனை பிடிக்க செங்குத்தான மலையில் ஏறிய காவல்துறையினர் அதற்கு மேல் ஏறவும் முடியாமல் கீழே இறங்கவும் முடியாமல் நடுவில் சிக்கிக் கொண்டு தவித்துள்ளனர். தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்ட நிலையில் விரைந்து வந்த அவர்கள் பல மணி நேரமாக மலையில் சிக்கி தவித்த ஐந்து காவல்துறையினரையும் பத்து மணி நேரம் போராடி மீட்டனர். அந்த பகுதியில் விட்டு விட்டு மழை பெய்து வருவதால் மலையில் ஏறி ரவுடியை பிடிப்பது காவல்துறையினருக்கு சவாலாக இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த நான்காம் தேதி ரவுடியை பிடிக்க தொடங்கிய இந்த பணிகள் தற்போது வரை முடிவடையவில்லை. இதனால் அந்த பகுதியில் காவல்துறையினர் முகாமிட்டு ரவுடியின் நடவடிக்கைகளை ட்ரோன் மூலம் கண்காணித்து வருகின்றனர். இந்த மலையில் பத்துக்கும் மேற்பட்ட சிறு சிறு அளவிலான குகைகள் இருப்பதால் அதில் ஏதாவது ஒரு குகையில் ரவுடி பதுங்கி இருக்கலாம் என கூறப்படுகிறது. இரண்டு நாட்களாக குடிக்க குடிநீர், உணவு இன்றி மழை நேரத்தில் ரவுடி பாலமுருகன் பதுங்கியிருப்பது சாத்தியமா என்ற கேள்வியும், அதே சமயம் பாலமுருகன் அங்குதான் இருக்கிறாரா அல்லது தப்பிச் சென்று விட்டாரா என்ற சந்தேகமும் காவல்துறையினருக்கு மட்டும் இன்றி பொதுமக்களுக்கும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் அந்த மலைப்பகுதியை சுற்றி இருபத்தி நான்கு மணி நேரமும் போலீசார் ரோந்து பணியை தீவிரப்படுத்தியுள்ளனர். இந்த மலையை விட்டு வேறு எங்கும் செல்ல முடியாத அளவிற்கு பாதுகாப்பையும் பலப்படுத்தியுள்ளனர். அதே சமயம் இன்றோ அல்லது நாளையோ ரவுடி பாலமுருகனை கைது செய்து விடுவோம் என போலீசார் உறுதிபட கூறியுள்ளனர்.